Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனம் முதல் பத்தாம் வசனம் வரை. ஒரு ஸ்திரீ விலையேற பெற்ற பரிமள தைலமுள்ள வெள்ளைக்கல் பரணியை கொண்டு வந்து அவர் போஜன பந்தியில் இருக்கும்போது அந்த தைலத்தை அவர் சிரசின் மேல் ஊற்றினாள். அவருடைய சீசர்கள் அதை கண்டு விசனமடைந்து, இந்த வீண் செலவு என்னத்திற்கு? இந்த தைலத்தை உயர்ந்த விலைக்கு விற்று தரித்திரருக்கு கொடுக்கலாமே என்றார்கள். இயேசு அதை அறிந்து அவர்களை நோக்கி, நீங்கள் இந்த ஸ்திரீயை ஏன் தொந்தரவுபடுத்துகிறீர்கள்? என்னிடத்தில் நற்கிரியையை செய்திருக்கிறாள். அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த எந்த சூழ்நிலையில் சொல்கிறார் என்றால், அவர் வந்து இயேசு வந்து பெத்தானியாவில் குஷ்டரோகியாக இருந்த சீமோன் வீட்டில் அவர் இருக்கிறார். அப்போ அங்கே இருந்த எல்லாரும் சாப்பிட்டுட்டு அந்த விருந்து உண்டு உண்டு கொண்டிருந்த டைம் தான் ஒரு ஸ்திரீ வராங்க. ஸ்திரீ வந்து விலையேற பெற்ற அந்த பரிமள தைலம், அது பயங்கர காஸ்ட்லி, அது வந்து இருக்கிறதுலே பெஸ்ட்டானது, பயங்கர காஸ்ட்லியானது. இதை ஆண்டவருக்காக அவ வந்து அர்ப்பணிக்கிறா, சமர்ப்பிக்கிறா. பாருங்க, அந்த ஸ்திரீ விலையேறப்பெற்ற பரிமள தைலமுள்ள வெள்ளைக்கல் பரணியை கொண்டு வந்து அவர் போஜன பந்தியில் இருக்கும்போது அந்த தைலத்தை அவர் சிரசின் மேல் ஊற்றினாள். அவர் சரீரத்தில் ஊற்றுறா, அவர் தலையிலேருந்து அப்படியே ஊற்றுறா அந்த தைலத்தை. அது அவ்வளோ நறுமணமானது, பயங்கர காஸ்ட்லியானது. அது வந்து ஒரு அதாவது ஒரு வருஷத்து மணி ஏர்னிங், அது வந்து அவ்வளோ ஒரு காஸ்ட்லியான ஒரு இது. அப்போ இருக்கிறதுல பெஸ்ட்டானதை ஆண்டவருக்கு அப்படியே அர்ப்பணிக்கிறா, சமர்ப்பிக்கிறா. இதை வந்து ஆண்டவர் இந்த அன்பை தான் பார்க்குறாரு. பாருங்கள், அவருடைய சீசர்களை, இதை கூட இருக்க சீசர்கள் இதை பார்க்கும்போது விஷனம் அடைகிறாங்க. இது ஏன் வீண் செலவு, எதுக்கு எதுக்கு இப்படி வேஸ்ட் பண்ணணும்? எத்தனையோ தரித்திரர் இருக்காங்க, தரித்திரர்கள் கொடுக்கலாமே, இந்த பணத்தை இதுக்கானதை விற்று பணத்தை உண்டாக்கி தரித்திரர் கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லும்போது தான் ஆண்டவர் சொல்கிறாரு, இல்லை, அந்த ஸ்திரீயை வந்து நீங்கள் தொந்தரவுப்படுத்தாதீங்க. அந்த ஸ்திரீ என்னிடத்தில் நற்கிரியைகளை செய்திருக்கிறாள், நற்கிரியை செய்திருக்கிறாள், என்னிடத்தில் நற்கிரியை செய்திருக்கிறாள். என்ன நற்கிரியை? அவகிட்ட இருக்கிறதே பெஸ்ட்டானதை ஆண்டவர் கொடுத்துருக்கா. இந்த பாருங்க, இந்த காலகட்டங்களில் இந்த நாளில் உங்களோடும் என்னோடும் ஆவியானவர் நம்மளோடு பேசுவது என்னென்றால், நாம் ஆண்டவருக்காக நமக்கு ரொம்ப காஸ்ட்லியாக பெஸ்ட்டாக இருக்கிறதை என்ன கொடுத்திருக்கிறோம்? நாம் நம்மளை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். அந்த மகள் அந் தேவன் மேல் இருக்க அன்பை வெளிப்படுத்துவதற்கு அவகிட்ட இருந்ததில் பெஸ்ட்டானதை ஆண்டவர்கிட்ட கொடுத்துருக்கா. அது நற்கிரியை, நல்ல காரியம் செய்திருக்கிறாள். ஆண்டவர் அதை நினைவு கூறுகிறார். பாருங்க, நம்மக்கிட்ட நம்மக்கிட்ட அநேக காரியங்கள் நாம் இருந்தாலும் நாம் ஆண்டவருக்கு என்ன செய்திருக்கிறோம்? ஆண்டவர் நமக்காக அவருடைய விலையேற பெற்ற அவருடைய இரத்தத்தையே ஃபுல்லாக சிந்தி நமக்காக ஆண்டவர் அவர் விலையேற பெற்ற இரத்தத்தை சிந்தி நம்மளை மீட்டெடுத்திருக்கிறார். நம்மளை பாவத்திலிருந்து விடுதலை பண்ணியிருக்கிறார். ஆண்டவர் நமக்காக தன்னையே ஜீவபலியாக ஒப்பு கொடுத்தார். அப்படி ஒப்பு கொடுத்த நம் தேவனுக்கு நாம் என்ன செய்தோம்? நாம் என்ன நம்மகிட்ட இந்த காஸ்ட்லியானதை விலையேற பெற்ற முடியாததை எதை செய்தோம்? நாம் ஒன்றே ஒன்று தான் செய்ய வேண்டும், நம்மளையே அர்ப்பணிக்க வேண்டும். ஆண்டவர் அதை தான் எதிர்பார்க்கிறார். மகளே, மகளே, மகனே, உன் இருதயத்தை எனக்கு தருவாயா? ஆண்டவர் கேட்கிறார், உன் இருதயத்தை எனக்கு தருவாயா மகளே? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் இளைப்பாறுதலை தருவேன். என்னிடத்தில், அவரிடத்தில் போகணும். நாம் தேவனை மறந்து இந்த காலகட்டங்களில் நாம் அநேக காரியங்களை சிந்திக்கிறோம், அநேக காரியங்களை யோசிக்கிறோம். உலகத்தில் அநேக காரியங்களை நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். பூ வானத்திற்கு கீழே பிரயாசப்படுகிற எந்த காரியங்கள் எல்லாம் வேதனைகள் எல்லாம் மாயையும் மனதிற்கு சஞ்சலமாய் இருக்கிறது என்று பிரசங்கில பார்க்கிறோம், பிரசங்கி புஸ்தகத்தில் பார்க்கிறோம். வானத்திற்கு கீழே நடக்கிற எல்லாம் மாயையும் மனதிற்கு சஞ்சலமாக இருக்கிறது. தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்ற வசனத்தைப்படி நாம் தேவனை முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். தேவனுக்காக நம்மளை முழுமையாக அர்ப்பணிக்க வேண்டும். அந்த மகள், அந்த ஸ்திரீ விலையேற பெற்ற பரிமள தைலமுள்ள அந்த வெள்ளைக்கல் பரணி, அதை அந்த தைலத்தை அப்படியே ஆண்டோட சிரசின் மேல் ஊற்றி விட்டாள், அப்படியே அர்ப்பணித்து விட்டாள். ஆண்டவரே, என்கிட்ட இருக்கதே தான் பெஸ்ட் ஆண்டவரே, என் அன்பை நான் எப்படி உங்களுக்கு வெளிப்படுத்த தெரிலப்பா, என்னை முழு முழுசாவே கொடுக்குற ஆண்டவரே. நாம் நம்மளை அர்ப்பணிப்போமா? நம்மளோட ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதும் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவர் அதை தான் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறார், முழுமையான அர்ப்பணிப்பு. நாம் என்று அர்ப்பணிக்கிறோமோ, நாம் என்று ஆண்டவர்கிட்ட நம்மளை ஒப்பு கொடுக்குறோமோ, அப்பொழுது நம்மளை மறுரூபப்படுத்துவார். நம்மளுடைய சுபாவங்கள் மாறும், நம்மளை ஆக்டிவிட்டிஸ் மாறும், நம்மளை எடுத்து ஆண்டவர் மகிமையாக எடுத்து பயன்படுத்துவார். அவர் குயவன், நாம் அவருடைய கையில் இருக்கிற களிமண். நம்மளை எப்படி உருவாக்கி வணைய வேண்டுமோ ஆண்டவர் அந்த அளவுக்கு அற்புதமாக அதிசயமாக உருவாக்குவார், உண்டாக்குவார். நாம் மனு மனித மூளையில் சிந்திப்பது கொஞ்சம்தான், ஆனால் தேவன் நம்மளை உண்டாக்கின தேவன் அவர் அதிசயமாய் நம்மளை உருவாக்குவார், உண்டாக்குவார். அவ அவர் செய்கிற காரியம் பயங்கரமாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும், மகிமையாக இருக்கும். நாம் மனித மூளைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை ஆண்டவர் படைத்திருக்கிற தேவன், உருவாக்குகிற தேவன். நம்மளை முழுவதுமாக ஆண்டவர்கிட்ட சமர்ப்பிக்கும்போது ஆண்டவரே நம்மளை வலிமையாக எடுத்து பயன்படுத்துவார். இவ்வேளையில் நாம் ஆண்டவரிடம் நாம் என்ன நற்கிரியை செய்திருக்கிறோம்? நம்மளையே அர்ப்பணிப்பது அதுதான் பெரிய நற்கிரியை.
ஆண்டவருக்காக ஆண்டவரை அறிந்த நாம் அநேகருக்கு ஆண்டவோட அன்பை எடுத்து சொல்ல வேண்டும். அதுதான் நற்கிரியை. இல்லாதவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், அதுதான் நற்கிரியை. ஏழைகளுக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, அதுதான் நற்கிரியை. நாம் நம்மளையே ஆண்டவருக்கு படைக்க வேண்டும், அதுதான் நற்கிரியை. நாம் இவ்வேளையில் ஆண்டவர் நோக்கி பார்ப்போமா? ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. அப்பா, அந்த புதிய நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வர கிருபைக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி அப்பா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தின் அப்பா கடைசி மாதம் டிசம்பர் மாதத்தின் ரெ இருபத்தி நாலாம் தேதியை காண கிருபை செய்திரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய புதிய கிருபை நான் எங்களை நிரப்புகிறீர், வழி நடத்துகிறீர், ஆசீர்வதிக்கிறார். கை ஸ்தோத்திரம். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க, பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரோடும் ஆவியானவரே நீர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே, உம்மிடத்தில் நாங்கள் நற்கிரியை செய்வது நீர் எதிர்பார்ப்பது எங்களையே எதிர்பார்க்கிறீர் அப்பா. எங்களோட ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதும் ஆண்டவரே உம்மண்டையில் அர்ப்பணிக்க வேண்டும் எதிர்பார்க்கிறீர். எங்களோட சுயம் சு முற்றிலுமாக சாக வேண்டும் என்று நீர் எதிர்பார்க்கிறீர் ஆண்டவரே. எங்கள் சுய விருப்பம் எதுவும் வேணாம் ஆண்டவரே, எங்கள் சுய சிந்தனை எதுவும் வேணாம் ஆண்டவரே. எனக்கு எல்லாமே நீங்கள் போதும் அப்பா. ஆண்டவரே, என்னை எப்படி உருவாக்க வேண்டுமோ நீ உருவாக்குவீர் ஆண்டவரே. என்னையே தருகிறேன் ஆண்டவரே, என்னையே அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே. என்னை நீரே ஏற்றி எடுத்து பயன்படுத்துங்கப்பா. உமக்கு உகந்த பாத்திரமாக எடுத்து பயன்படுத்துங்கப்பா. இந்த பூமியில் என்னை எதற்காக உருவாக்கினரோ உம்முடைய சித்தம் என்னுடைய வாழ்க்கையில் நிறைவேறட்டும் ஆண்டவரே. என்னையே தருகிறேன், என்னையே தருகிறேன். அந்த ஸ்திரீ தன்னை தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துவதற்கு அவகிட்ட இருக்க வெளியேறப்பட்ட காஸ்ட்லியான அந்த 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 பரிமள தைலத்தை ஊற்றினாலே, உன்னுடைய சரீரத்திலே ஊற்றினாலே, அப்பா என்னுடைய அன்பை உம்மண்டையில் வெளிப்படுத்துவதற்கு என்னையே முற்றிலுமாக தருகிறேன் ஆண்டவரே. முழுமையாக என்னை ஆட்கொண்டு நீரே நடத்தும் ஐயா. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க, பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு ஒவ்வொரு ஒவ்வொருவரையும் ஆவியானவரை நீர் தொட்டு கொண்டிருக்கிறீர், இடைப்பட்டு கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. உமக்கென்று ஆண்டவரே அப்பா, உமக்கென்று அந்த ஆத்மாவே ஆண்டவரே அப்பா, அந்த இன்னர் மேனை நீர் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டிருக்கிறீர், நீர் உருவாக்கி கொண்டிருக்கிறீர், வணைந்து கொண்டிருக்கிறீர். நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. இந்த நாளில் ஆண்டவரே அப்பா, இந்த சிந்தையோடு நாங்கள் இந்த நாளை துவக்குவதற்கு ஆண்டவரே இந்த அருமையான அப்பா இந்த வசனத்தை தியானிக்க அப்பா எங்களுக்கு உதவி செய்தீரே. நன்றி அப்பா. பரிசுத்த ஆவியானவரே, முற்றிலுமாக அப்பா உம் மண்டையில் எங்களை அர்ப்பணிக்கிறோம், சமர்ப்பிக்கிறோம். நீரே எங்களை ஏற்று எடுத்து பயன்படுத்துங்கப்பா, நடத்துங்கப்பா. உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். நீர் அப்படியே செய்கிறதுக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன்.